மரப்பேட்டையில் 70-80 வருஷத்துக்கு மேலே ஏழை எளிய மக்கள் இங்கே இருக்கிற மர அறுவை மில் மற்றும் அங்கே இருக்கிற மரக்கடைகள், நகராட்சியில் பல பகுதிகளுக்கு சென்று சிட்டால் வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு 26 குடும்பம் வசித்துட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நில வாடகைக்கு வாங்கி அவங்க பாட்டங்காலத்தில் அவங்க அப்பா காலத்தில் வீடு கட்டி வசித்துட்டு இருக்கிறாங்க. அந்த நிலத்தை அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் வேறு யாருக்காகவோ பேங்குக்கு செக்யூரிட்டி கொடுத்துருக்கிறார். இப்போ அந்த நிலத்தை செக்யூரிட்டி கொடுத்த யாருக்காக அவர் நிலத்தை செக்யூரிட்டி கொடுத்தாரோ அதன் மேலே கடன் வாங்கின நபர் கடனை கட்டவில்லை. இப்போ அந்த இடத்த கோர்ட் ஆர்டர் படி காலி செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மை என்னென்னா, குடியிருப்பு வாசிகள் அனைவரும் நிரந்தரமான வீடு கட்டி மின்சார விளக்கு, மின் இணைப்பு வாங்கி, குடிநீர் இணைப்பு வாங்கி, வீட்டு வரி கட்டி 50 வருஷத்துக்கு மேலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தினுடைய இட வாடகை வேணா அவங்க வாங்க முடியுமே தவிர ஏலம் விட்டு ஏலத்தில் எடுக்கிறவங்களோ ஏலம் கொண்டு வர்றவங்களோ இருக்கிற ஏழை எளிய மக்களை காலி செய்யக்கூடாது. காலி செய்ய நாங்கள் விடமாட்டோம். எந்த காரணத்துக்கு கொண்டு அந்த ஏழை எளிய மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு நாங்கள் விடமாட்டோம். அவங்களுக்கு வேறு வாழ்வாதாரத்துக்கு வேறு வாழ்விடம் கிடையாது. நீங்களே போய் பார்க்கலாம், அவங்களே எத்தனை வருஷம் குடியிருந்தாங்க, குடியிருந்து வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். எனவே இதை நாங்கள் அச்சுறுத்தலாக சொல்ல, அந்த இடத்தினுடைய நில வாடகை வேணால் அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு வாங்கிக்கலாமே தவிர அங்கே இருக்கிறவங்கள வசித்து வருகிறவங்கள முப்பாட்டங்காலத்திலிருந்து அங்கேயே வசித்து வருகிறவர்களை காலி செய்யக்கூடாது. கடந்த 2 நாட்களாக நேற்றும் இன்றைக்கும் மரப்பேட்டை பள்ளம் பகுதிகளில் தன்னாசியப்பன் வீதி உட்பட காட்டுநாயக்கர் சமுதாயம் வசிக்கிற பகுதி உட்பட அனைத்து பகுதியிலும் ஏழை எளிய மக்கள், தினசரி வேலைக்கு சென்று வாழ்கிற மக்கள் வசிக்கிற பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று நாங்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய வசிப்பிடங்களை ஆய்வு செய்தோம். பொதுவாக அந்த பகுதியில் தெரு விளக்குகள் சரியாக எரிவதில்லை. அதே போல அதிமுக ஆட்சியிலே கிருஷ்ணகுமார் அவர்கள் நகரமன்ற தலைவராக இருந்த போதும் அதற்கு முன்பு ஒவ்வொரு வருஷமும் பள்ளத்துக்குள்ள மரப்பேட்டை பள்ளம், தென்வுடல் பள்ளம், கிளைமேல் பள்ளம் 2 பள்ளங்களையும் வருடம் ஒரு முறை தூர்வாரி செடி சத்தை இல்லாமல் சுத்தப்படுத்தி வைப்போம். தண்ணீர் நிற்காமல் ஓடிவிடும், மழை நீர் தேங்காமல் இருக்கும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா செக் டேமில் தண்ணி நிற்கிற மாதிரி ஆங்காங்கு தூர்வாராமல் தண்ணீர் நின்று அதில் உள்ள சாக்கடை தண்ணியும் கழிவு நீரும் சென்று கலப்பதால் விஷ கிருமிகள் உற்பத்தியாகி ஈ, கொசு, எலி, பெருக்கான், பாம்பு, பல்லி, பூரான் போன்றவை உற்பத்தியாகி அங்கே வசிக்கிற மக்களுடைய வீட்டுக்குள்ளே செல்கிறது. உடனடியாக நகராட்சி மூலமாக அவற்றையெல்லாம் தூர்வாரி தூய்மைப்படுத்தி தண்ணீர் தேங்காமல் மழை தண்ணி ஆனாலும் வீட்டில் உபயோகப்படுத்துகிற தண்ணீரானாலும் பள்ளம் வாரியாக போகும்போது உடனடியாக அந்த பள்ளம் வழியாக ஓடி கிருஷ்ணா குளத்துக்கு போய் செல்ல வேண்டும். கண்ணப்ப நகர் வழியாக போய் கிருஷ்ணா குளம் சென்று அடைய வேண்டும். அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகி டெங்கு காய்ச்சல், மலேரியா மற்றும் பல்வேறு கொடுமையான நோய்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஆகும் என்பதை தெரியப்படுத்தியிருக்கிறோம். உடனடியாக சாராட்சியர் அதை தலையிட்டு நகராட்சி ஆணையாளரிடத்திலே சொல்வதாக சொல்லியிருக்கிறார். இப்போ நாங்கள் நகராட்சி ஆணையாளரையும் பார்த்து இந்த மனுவை இப்போ கொடுத்திருக்கிறோம். குறுகிய காலத்தில் அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நகராட்சி பள்ளி ஒன்று இருக்கிறது அங்கே மரப்பேட்டை கிட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையிலெல்லாம் நீங்கள் வந்தீங்க. இந்த பள்ளிக்கூடமே இப்போ மந்தையாகி சுற்றிலும் அங்கே ஒரு பெரிய பொது கழிப்பிடம் இருக்குது. அந்த கழிப்பிடத்தை தூய்மைப்படுத்தாமல் விட்டதுனால, அந்த கழிப்பிடத்தை மூடி வைத்து விட்டதுனால, அங்கே ஒரு சமுதாய கூடம் இருக்குது, அதையும் மூடி வைத்து விட்டதுனால அனைத்து மக்களும் தெருவிலேயே மந்த போகிறாங்க, சூ பாத்ரூம் போகிறாங்க. அப்போ அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து படிக்கிற குழந்தைங்க அந்த நாத்தத்தில் எப்படி படிப்பாங்க, வாத்தியாருக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க? நீங்கள் எல்லாரும் போய் காலையில் கொஞ்சம் பாதி பேர் வந்தீங்க, கொஞ்சம் பேர் வரல. இப்போ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி ஒரு பெரிய டாய்லெட்டாக மாறி போச்சு. அதான் இரண்டாவது இதுக்கு மேலே ஒரு கொடுமையே இல்லாத அளவுக்கு குழந்தைங்க எப்படி போய் படிப்பாங்கன்னு பாருங்கள். பார்த்து நகராட்சியை வந்து அதை உடனடியாக தூய்மைப்படுத்தி தர வேண்டும். அவங்க நகராட்சி அலுவலர்கள் செய்வதற்கு தயாராக இருந்தாலும் அதுக்கு மேலே இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் அதை தடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆளுங்கட்சிக்கு அது ஏதோ பிடிவாத குணம் இருக்கிறதாக தெரிய வருகிறது. உடனடியாக சுத்தம் செய்யவில்லை என்றால் நகராட்சியை நாங்கள் முற்றுகையிட்டு மக்களுக்குரிய சுகாதாரத்தை தேடி கொடுப்போம். அதே போல் வாக்காளர் சேர்க்கிற பணியை பொறுத்தவரையில் பிஎல்ஓக்களை மிரட்டி உட்கார்ந்த இடத்துலையே உட்கார வச்சு வாக்காளர்கள் வந்து மனுவை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி, நாங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது என்று ஆளுங்கட்சியினர் மிரட்டுகிறார்கள். நிச்சயமாக நாங்கள் சாராட்சியர்கிட்ட சொல்லிட்டோம், சப் கலெக்டர்கிட்ட, குடியிருப்பிலே இல்லாதவர்கள், ஊரை விட்டு போனவங்க, செத்து போனவங்க, எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாதவங்க வாக்காளர்கள் எல்லாம் நீக்க வேண்டும். அப்பதான் திமுக கள்ள ஓட்டு போடாமல் தடுக்க முடியும். எதனால திமுக இப்ப இந்த SIR வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அவங்க ஜெயிக்கிறதே கள்ள ஓட்டு போட்டு தான். உங்களுக்கு தெரியும், திருட்டு ஓட்டு போட்டு ஜெயிப்பதில் திமுக கைவந்த கலை. அதை தடுப்பதற்காகத்தான் இந்த SIR வந்திருக்கிறது. இதற்கு முன்னால 10 முறை நடைபெற்றிருக்கிறது. இப்ப 11வது முறையாக நடக்குது. SIR கண்டிப்பாக வேண்டும். இல்லாத ஓட்டர்களை ஓட்டளிக்க வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரே இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். பிஎல்ஓக்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு சாராட்சியர் பாதுகாப்பு தர வேண்டும். அவங்கள யாரும் கூப்பிட்டு மிரட்டக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை நிச்சயமாக நாளை முதல் நாங்கள் கண்காணிப்போம். மிக முக்கியமாக இன்னைக்கு ஒரு அரசியல் பிரமுகர், ஒரு முன்னாள் மந்திரி, அடிக்கடி மந்திரி பதவி இழக்கக்கூடியவர், அதிமுக 2026 தேர்தலுக்கு பிறகு இருக்கவே இருக்காது என்று சொல்லியிருக்கிறார். நேற்று பெய்த மழைக்கு இன்றைக்கு முளைத்த கேளார் அதிமுக சம்பாதித்து கொள்ளையடித்து கொண்டு போன பணத்தை வைத்து அதிமுகவை மிரட்டி பார்க்கிறார். உங்க அப்பா கருணாநிதி, கொம்பாதி கொம்பன் கருணாநிதியாலேயே இந்த அதிமுகவை ஆட்டவும் முடியவில்லை, அசைக்கவும் முடியவில்லை. இங்கிருந்து அங்கே போயிட்டு அப்புறம் அங்கிருந்து இங்கே வந்துட்டு பஞ்சம் பரதேசிகளைப் போல ஊர் விட்டு ஊர் போய் அந்த போன இடத்துக்கு நல்ல பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக அதிமுகவை தேவையில்லாத விமர்சனம் செய்தால் நாங்கள் விமர்சனம் செய்ய தொடங்கினால் தாங்க மாட்டார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்கிற புனித தலைவரால் தொடங்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா என்கிற மாபெரும் மக்கள் சக்தி மிக்க இயக்கத்தினுடைய தலைவி அவர்களால் வழிநடத்தப்பட்டு இன்றைக்கு எளிய தொண்டர், ஒரு விவசாயி, யாருக்கும் வாரிசு இல்லை, அதிமுகவில் உழைப்பால் உயர்ந்த உண்மை தலைவராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே நடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் நீடித்து நிலைத்து நிற்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் 200க்கும் மேற்பட்ட தொகுதியிலே வெற்றி பெற்று அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். மக்களுக்கு மீண்டும் நல்வாழ்வு கிடைக்கும். இதை தடுக்க நினைப்பவர்கள், தடம் புரண்டு போனவர்கள் இருக்குமிடம் தெரியாமல் போவார்கள். நிச்சயமாக அவர்கள் எங்கே போவார்கள் என்பது உங்களுக்கு
எஸ்ஐஆர் பணிக்கு வந்து காலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு வருஷம் காலம் வேணும் சார்.
போதும். இந்த காலத்தில் பண்ணிக்கலாம். ஒரு 1000 ரூபாய் ஒரு எல்லா பூத்து சராசரி 700 ஓட்டு 800 ஓட்டு தான் இருக்கு. ஒரு பிஎல்ஓ இருக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு பிஎல்ஏ இருக்கிறாங்க. எல்லாம் வீடு வீடாக போய் என்ன ஏதுன்னு உண்மை நிலைமை தெரிந்து பார்த்து சொல்வதற்கு 10 நாள் போதும். இருந்தாலும் ஒரு மாத கால அவகாசம் இருக்குது. அதுக்கு பின்னாடியும் விடுபட்டு போனதை சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதலாக ஆறாவது சேர்த்து வச்சிருந்தா விலக்கி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எனவே கள்ள ஓட்டு போட வேண்டும், திருட்டு ஓட்டு போட்டு தான் ஜெயிக்கணுங்கிற தலைவிதி இருக்கிறவங்க எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். நல்ல மனதோடு மக்கள் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவதற்கு நிற்பவர்கள் நிச்சயமாக எஸ்ஐஆர் வேண்டும் என்று சொல்வார்.
ஓகேங்க.